தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து வாசகம். விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். இது முதல் ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இறப்போர் பேறு பெற்றோர் என எழுது என்று அது ஒலித்தது. அதற்கு தூய ஆவியார், ஆம், அவர்கள் தங்கள் உழைப்பிலிருந்து ஓய்வு பெறுவார்கள், ஏனெனில் அவர்களின் செயல்கள் அவர்களை பின்தொடரும் என்று கூறினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
நீங்கள் சொல்ல வேண்டிய பதில், பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பதில்,
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவரே, நீர் எமது குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். பதில்,
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். பதில்,
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கிறது. இஸ்ராயேலே, ஆண்டவரே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. பதில்,
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
எல்லா தீமைகளிலிருந்தும் இஸ்ராயேலரை மீட்பவர் அவரே.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
மன்றாட்டுக்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள அனைவரும் முடிவில்லா வாழ்வு அடையுமாறு மன்றாடுவோமாக. இறைவா, இறந்த எங்கள் பெற்றோர், சகோதர சகோதரிகள், மக்களுடைய ஆன்மாக்கள், மேலும் இந்த கல்லறையில் இருக்கிற திரு திரு திருச்சி மறை மாவட்ட ஆயர் மேனாள் ஆயர் எஸ் எல் கபிரியல் மற்றும் இன்று இறந் இன்று இன்றைய நாளிலே நினைவு கூறுகிற தஞ்சை மறை மாவட்ட குருவானவர் ஐ ஆரோக்கியசாமி உடைய ஆன்மாக்களுக்காகவும், மேலும் இங்கே உள்ள அனைத்து ஆன்மாக்களுக்காகவும் உமது இரக்கத்தால் தங்கள் குற்றங்களை தண்டனையிலிருந்து விடுதலை அடைந்து விரைவில் உமது ஆறுதலை பெறுவார்களாக. முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே. உங்கள் பதில், முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே. இறைவா, இறந்து போன எங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுடைய ஆன்மாக்களுக்காகவும் இரக்கம் காண்பித்து அவர்கள் உமது அரவணைப்பில் வந்து சேர்வார்களாக.
முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
இறைவா, இக்கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள விசுவாசிகள் மீது, குறிப்பாக யார் முன்னையாத ஆன்மாக்கள் மீது கருணை கண் காட்டியருளும். இதனால் அவர்கள் உமது அன்பு முகத்தை காணும் பேறு பெறுவார்களாக.
முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
இறைவா, மரணமடைந்த குருக்கள், கன்னியர்கள், விசுவாசிகள் அனைவரும் உமது இரக்க பெருக்கத்தை முன்னிட்டு உமது ஆறுதலையும் அமைதியையும் பெறுவார்களாக.
முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசு ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பளிப்பதும் உமக்கு இயல்பாகும். ஆகையால் உமது திருவடிகளுக்கு வந்திருக்கிற எமேனாள் ஆயர் எஸ் எல் கபிரியேல் அருள் தந்தை ஐ ஆரோக்கியசாமி இவர்களது ஆன்மாக்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுடைய உடன் பணியாளர்களாக உமது அன்பு சகோதர சகோதரிகளாக உமக்கு செலுத்தும் ஜெபங்களை ஏற்று அவர்களது குற்றங்களையும் அவற்றுக்கான தண்டனையும் மன்னித்து அமைதியையும் முடிவில்லா வாழ்வையும் தந்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை இவர்களுக்கு அளித்தருளும்.
முடிவில்லா ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை இவர்களுக்கு அளித்தருளும்.
முடிவில்லா ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை இவர்களுக்கு அளித்தருளும்.
முடிவில்லா ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென். வாழ்வில் ஒளி பெருக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெருக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின்னொளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவிநிதம் அவர் நினைவில் நிலைத்திடுக. நின்னொளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவிநிதம் அவர் நினைவில் நிலைத்திடுக. தீயவையாவும் விலகிடுக, தீயவையாவும் விலகிடுக. அவர் முன் மகிழ்வில் நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக. அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.